Hi viewers, welcome back to TiC Tamil. Today என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா ஓப்பன் ப்ரீடிங்னா என்ன அப்படிங்கிறத பார்க்க போகிறோம். அதோட அட்வான்டேஜஸ் என்ன, டிஸ்அட்வான்டேஜஸ் என்ன அப்படிங்கிறத பார்க்க போகிறோம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். ஒரு முக்கியமான விஷயத்தையும் நான் அந்த வீடியோவில் சொல்லிக்கிறேன். நாங்கள் வந்து புறாக்களுக்கு தேவையான ரிங்கு, பேண்ட்ஸ் இதெல்லாமே விற்கிறோம். சலங்கை ring, name printed ring, clip ring, இந்த மாதிரி ரப்பர் ரிங், நிறையா டைப் ஆஃப் ரிங் வந்து விற்கிறோம். ஸோ வந்து அதெல்லாம் வந்து செக் பண்ணி பாருங்கள், பிடிச்சிருந்தா வாங்குங்க. ரிங்ஸ் மட்டுமா விற்கிறோம் அப்படின்னு கேட்டால் அது மட்டும் இல்லை, புறாக்களுக்கு ஃபுட் வைக்கிற அந்த ட்ரே, தண்ணி வைக்கிற அந்த பாட்டில், அப்புறம் புறாக்களுக்கு தேவையான கூண்டு, கிரிட்டு, இந்த மாதிரி நிறையா விஷயங்கள் வந்து நாங்கள் சேல் பண்ணுறோம். கம்மியான விலையில நல்ல குவாலிட்டியாக கிடைக்குதுங்க. அந்த டிஸ்பிளேல தெரிகிற இந்த நம்பருக்கு காண்டாக்ட் பண்ணுங்கள். உங்களுக்கு அவங்க எல்லா டீட்டெயில்ஸும் சொல்லுவாங்க. பிடிச்சிருந்தா வாங்குங்க, நல்லா தரமான குவாலிட்டியில் தான் இருக்குது. சரி வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். ஓப்பன் ப்ரீடிங் மெத்தட் அப்படிங்கிறது எல்லாருமே பரவலாக இந்த மெத்தட் தான் யூஸ் பண்ணுறோம். அது எப்படி அப்படின்னா, உங்களோட புறாக்கள் வந்து வெளியே நல்லா பறந்து தெரியுது அப்படின்னா அது வந்து ஓப்பன் ப்ரீடிங் மெத்தட், சரிங்களா? கேஜ் ப்ரீடிங் அப்படின்னா உங்களோட புறாக்கள் வந்து கூண்டுக்குள்ளேயே அடைச்சி வச்சிருப்பீங்க. ஒரு நல்ல பெரிய சைஸ் கூடாக இருக்கும், சரிங்களா? அதில் ரெண்டு புறாக்கள் அடைச்சி வச்சிருப்பீங்க. ஸோ வந்து அதுக்குள்ளேயே ஃபுட்டு கொடுத்து தண்ணி வைக்கிறது எல்லாமே வந்து கேஜ் ப்ரீடிங் அதில் போயிடும். இது வந்து ஓப்பன் ப்ரீடிங் அப்படின்னா உங்களோட புறா கூண்டை காலையில் ஓப்பன் பண்ணுவீங்க, அதுக்கப்புறம் உங்கள் புறாக்கு ஃபுட் கொடுப்பீங்க. உங்கள் புறா வந்து பரவாயில்ல அங்கே அங்கேயும் பறந்துட்டு விளாண்டுட்டு இந்த மாதிரி இருக்கும். அதுக்கப்புறம் ஈவினிங் உங்கள் புறா அரைஞ்சதுக்கப்புறம் கூண்டை அடைச்சிடுவீங்க. இதுதான் உங்கள் ஓப்பன் ப்ரீடிங் மெத்தட், ஓகேங்களா? ஓப்பன் ப்ரீடிங் மெத்தடில் உங்களோட புறாக்களுக்கு நூறு கிராம் உணவு தேவைப்படுது அப்படின்னா நீங்கள் ஒரு ஐம்பது கிராம் அல்லது எழுபது கிராம் உணவு கொடுத்தாலே போதும். உங்கள் புறாக்கள் வந்து வெளியே இருக்கிறதுனால அது வேறு இடத்துல போயிட்டு மீது தேவையான உணவுகளை வந்து எடுத்துகிட்டு வந்துடும், சரிங்களா? இதே நீங்கள் கேஜ் ப்ரீடிங்கில் வளர்க்குறீங்க அப்படின்னா உங்களோட புறாக்களுக்கு நூறு கிராம் உணவு தேவைப்படுது அப்படின்னா கண்டிப்பாக அந்த நூறு கிராம் உணவையும் நீங்கள் தான் கொடுக்குற மாதிரி இருக்கும், சரிங்களா? ஓப்பன் ப்ரீடிங் மெத்தடில் உங்களோட புறாக்களோட உணவையும் தண்ணீரையும் மெயின்டைன் பண்ணுறது அப்படிங்கிறது ஒரு ரொம்ப சுலபமான விஷயம். ஒரு இடத்துல நீங்கள் தண்ணீரை வச்சுட்டீங்க, ஒரு இடத்துல நீங்கள் உணவு வச்சிட்டீங்க அப்படின்னா உங்களோட புறாக்கள் பறந்து வந்து அந்த உணவை சாப்பிட்டுட்டு தண்ணீரை குடிச்சிரும், ஓகேங்களா? நீங்கள் இதுக்காக அதிக எஃபர்ட் போடணும், வேறு அதிகமான வேலை செய்யணும் அப்படிங்கிற எந்த ஒரு பிரச்சனையும் கிடையாது. அதுவே வந்து எல்லாமே பண்ணிக்கும். ஓப்பன் ப்ரீடிங் மெத்தடில் நீங்கள் வந்து எந்த புறாவை வந்து எந்த புறாவோட ஜோடி சேரணும் அப்படிங்கிறதெல்லாம் நீங்கள் டிசைட் பண்ணவே முடியாது. அதுக்கு வந்து நீங்கள் கேஜ் ப்ரீடிங் மெத்தட் யூஸ் பண்ணுறது மூலமாக தான் உங்களோட புறாக்கள் வந்து எந்த புறாவோட ஜோடி ஆகணும், இந்த ஆண் புறா வந்து எந்த பெண் புறாவோட ஜோடி ஆகணும் அப்படிங்கிறதெல்லாம் டிசைட் பண்ண முடியும். ஓப்பன் ப்ரீடிங்கில் உங்களோட புறா வந்து எந்த புறாவோட ஜோடி ஆகணும் அப்படின்னு நினைக்கிறீங்கன்னா நான் வந்து கீழே லிங்க் கொடுத்துருக்கேன் டிஸ்கிரிப்ஷனில். நான் இதுக்கு முன்னாடி ஒரு வீடியோ போட்டிருக்கேன், உங்களோட புறாக்களை எப்படி ஜோடி சேர்ப்பது அப்படிங்கிற மாதிரி. நீங்கள் ஓப்பன் ப்ரீடிங்கில் புறா வளர்த்துட்டு இருக்கீங்க அப்படின்னா கண்டிப்பாக அந்த வீடியோ செக் பண்ணி பாருங்கள், உங்களுக்கு ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கும். ஓப்பன் ப்ரீடிங்கில் மோஸ்ட்லி கிராஸ் ப்ரீடிங் வர்றதுக்கு தான் சான்சஸ் அதிகமாக இருக்குது. நீங்கள் வந்து ஹோமர் புறா இந்த மாதிரி வந்து புறாக்கள் வளர்க்குறீங்க, ஃபேன்சி புறாக்கள் வளர்க்குறீங்க அப்படின்னா உங்களுக்கு ஒரிஜினல் ப்ரீடிங் வேணும், கிராஸ் ப்ரீடிங் வேண்டாம் அப்படின்னா வந்து கண்டிப்பாக வந்து நீங்கள் ஓப்பன் ப்ரீடிங் வளர்க்குறத கொஞ்சம் அவாய்ட் பண்ணிக்கோங்க. நீங்கள் கேஜ் ப்ரீடிங் வளர்க்குறீங்க அப்படின்னா வந்து கண்டிப்பாக உங்களுக்கு ஹண்ட்ரட் பர்சன்டேஜ் குவாலிட்டியான புறாக்கள் கிடைக்கும். அது எப்படி அப்படின்னா ரெண்டு ஹோமர் புறாவையும் நீங்கள் ஜோடியாக்கியிருக்கீங்க அப்படின்னா கண்டிப்பாக அது ரெண்டும் குட் குவாலிட்டியான புறா, கிராஸ் கிடையாது, ஒரிஜினல் ஹோமர் புறாவாக இருக்குது அப்படின்னா அது ரெண்டும் ஜோடி ஆகிட்டு அதோட குஞ்சுகள் எல்லாமே ஒரிஜினல் ஹோமர் புறாவாக இருக்கும். இதே மா இதே நீங்கள் வந்து ஓப்பன் ப்ரீடிங்கில் வளர்க்கும் போது அந்த ஹோமர் புறாக்கள் வந்து ஹோமர் புறாவோட ஜோடியாகி முட்டை பொரிச்சு குஞ்சு வந்துச்சு அப்படின்னா அது வந்து கண்டிப்பாக வந்து ஒரிஜினல் ப்ரீடிங்காக தான் இருக்கும். அதே சமயம் உங்களோட ஹோமர் புறா வந்து வேறு ஏதாவது ஒரு நார்மல் தவடால் புறா கூட ஜோடியாகி அது மூலமாக குஞ்சு பொரிக்குது அப்படின்னா அது வந்து கிராஸ் ப்ரீடிங்காக தான் இருக்கும். நான் கிராஸ் ப்ரீடிங்னா என்ன அப்படிங்கிற மாதிரி ஆல்ரெடி வந்து வீடியோ போட்டிருக்கேன், ஓகேங்களா? அதை போய் செக் பண்ணி பாருங்கள், உங்களுக்கு ரொம்ப ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கும். இந்த ஓப்பன் ப்ரீடிங் மெத்தட் மூலமாக உங்களோட புறாக்களை வந்து கையில் வந்து உணவு சாப்பிட்றது, அதே மாதிரி ஷோல்டரில் வந்து உட்கார்றது, இந்த மாதிரி எல்லா விஷயங்களுக்கும் ரொம்ப ஈஸியாகவே ட்ரெயின் பண்ணலாம். நீங்கள் வந்து ஹோமர் புறாக்கள் வளர்க்குறீங்க, கர்ண புறா வளர்க்குறீங்க அப்படின்னா உங்களுக்கு இந்த ஓப்பன் ப்ரீடிங் மெத்தட் ரொம்ப ஈஸியாக இருக்கும். ஏன்னா உங்களோட புறாவை வந்து ரேசிங்க்கு ட்ரெயின் பண்ணுறதுக்கு ஓப்பன் ப்ரீடிங் வந்து ரொம்ப சூட்டபுளாக இருக்கும். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இதோட டிஸ்அட்வான்டேஜஸையும் பார்த்துடலாம். நீங்கள் வந்து ஓப்பன் ப்ரீடிங்கில் உங்களோட புறாக்களுக்கு ஒரு புறாவுக்கு வந்து டிசீஸ் வந்து அஃபெக்ட் ஆயிடுச்சு, பாதிச்சிருச்சு அப்படின்னா அந்த புறாவோட பழகுற எல்லா புறாக்களுக்குமே அந்த டிசீஸ் வந்து ரொம்ப சீக்கிரமாகவே பரவ பரவ ஆரம்பிக்கும். அதே சமயம் உங்களோட புறாக்கள் வந்து மேலே ரவுண்ட் அடிச்சிட்டு இருக்கும்போது மித்தவங்களோட புறாக்கள் வந்து உங்கள் புறாக்களோட சேர்ந்து ரவுண்ட் அடிச்சுட்டு அந்த புறாவோட வீட்டுக்கு உங்களோட புறாக்களை கூட்டிகிட்டு போகவும் சான்சஸ் இருக்குது. அதே மாதிரி ஓப்பன் ப்ரீடிங்கில் உங்களோட புறாக்கள் வந்து வேறு இடத்துல இறங்கி உணவு மேய்ஞ்சிக்கிட்டு இருக்கும்போது அந்த புறாக்களை நாய், பூனை இந்த மாதிரி விலங்குகள் வந்து அட்டாக் பண்ணுறதுக்கும் சான்சஸ் இருக்குது. உங்களோட புறாக்கள் வந்து உங்கள் வீட்டிலேருந்து வேறு இடத்துல போய் மேயுது அப்படின்னா அந்த இடம் வந்து நல்லா சேஃபான இடமா, உங்கள் புறாவுக்கு ஏதாவது ஆபத்து இருக்கா அப்படிங்கிறத நல்லா செக் பண்ணி போங்க. இது எல்லாமே வந்து எப்பயாவது தான் நடக்கும். அதிகபட்சம் இது நடக்கிறதுக்கு சான்சஸ் இல்லை, இருந்தாலும் வந்து குறைஞ்சபட்சம் நடக்கும், சரிங்களா? இது நடக்கிறதுக்கு கண்டிப்பாக வாய்ப்புகள் இருக்குது, இல்லைன்னு சொல்ல முடியாது. ஏதாவது பூனை, நாய் வந்து உங்கள் புறா மேயிற இடத்துல இருக்குது, உங்கள் புறாவை துரத்துது அப்படின்னா கண்டிப்பாக வந்து உங்கள் புறாவை வந்து திரும்ப அந்த இடத்துக்கு போகாதபடி வந்து பாதுகாத்து வச்சுக்கோங்க. இந்த ஓப்பன் ப்ரீடிங் மெத்தடில் வந்து உங்களோட புறா புறாவோட கூண்டை நீங்கள் நல்லா செட் பண்ணி வச்சுக்கோங்க. ஒழுங்காக செட் பண்ணலை அப்படின்னா உங்களோட புறாக்கள் வந்து உள்ளுக்குள்ளே சண்டை போடும்போது முட்டைகளுக்கு வந்து ஆபத்து வரும், சரிங்களா? அதனால வந்து புறாவோட கூண்டை நல்லா அருமையாக செட் பண்ணி வச்சுக்கோங்க. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், அவ்வளோதான் இந்த வீடியோ. இந்த வீடியோ பிடிச்சா லைக் பண்ணுங்கள், உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் கூட ஷேர் பண்ணுங்கள். இந்த பிரச்சனைகள் எல்லாமே வந்து ஓப்பன் ப்ரீடிங்கில் எப்போவுமே வருமா அப்படின்னு சொல்லி கேட்டிங்க அப்படின்னா எப்போவுமே வராது. இது வந்து வர்றதுக்கான சான்சஸ் இருக்குது, அவ்வளோதான், சரிங்களா? உங்கள் புறாவுக்கு வந்து டிசீஸ் வந்துருச்சு அப்படின்னா கண்டிப்பாக வந்து டக்குன்னு அதை க்யூர் பண்ணிவிடுங்க. இல்லைன்னா அந்த புறாவை தனியாக ஒரு கூண்டில் அடைச்சி போட்டிங்க அப்படின்னா வந்து அது எல்லா புறாக்களுக்கும் பரவுறது வந்து கம்மியாயிடும். அதே சமயம் வந்து ஓப்பன் ப்ரீடிங் அப்படிங்கிறது ஒரு நல்ல மெத்தட். ஏன்னா உங்கள் புறாக்களை வந்து நீங்கள் திறந்து விடுறது மூலமாக உங்களுக்கு வந்து ஃபுட்டுக்கான செலவு வந்து கம்மியாகும். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், நாங்கள் வந்து புறாக்களுக்கு தேவையான ரிங்ஸ் எல்லாமே சேல் பண்ணுறோம். அந்த பிக்சர் வந்து இப்போ ஸ்க்ரீனில் தெரியுது பார்த்தீங்களா? அதில் உள்ள நம்பருக்கு வாட்ஸ்அப் பண்ணுங்கள் உங்களுக்கு ஏதாவது தேவைப்படுது அப்படின்னா. நாங்கள் ரிங் மட்டுமா விற்கிறோம் அப்படின்னு கேட்டிங்கன்னா அது மட்டும் கிடையாது. நாங்கள் புறாக்களுக்கு தேவையான கூண்டு, அப்புறம் அது சாப்பிட்றதுக்கான ஃபீடர்ஸ், இந்த மாதிரி நிறையா விஷயங்கள் வந்து விற்றுட்ருக்கோம். ஸோ அதெல்லாம் வந்து விருப்பப்பட்டீங்க அப்படின்னா வாங்க, நல்ல குவாலிட்டியாக தான் செய்கிறோம், ஓகேங்களா? இந்த வீடியோ பிடிச்சா லைக் பண்ணுங்கள், உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் கூட ஷேர் பண்ணுங்கள், மறக்காம இந்த சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். இன்னும் நிறையா வீடியோஸ் வந்துட்டு இருக்கு. உங்களோட கேள்விகளையும் சந்தேகங்களையும் கீழே கமெண்ட் பண்ணுங்கள்.